கோட்டைமேடு ஸ்ரீ அகோர மாரியம்மன் ஆலய கும்பாபிஷேக விழாவில் அமைச்சர் தேனி ஜெயக்குமார் உட்பட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி வில்லியனூர் கொம்யூன் கோட்டைமேடு ஸ்ரீ அகோர மாரியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. முன்னதாக விக்னேஸ்வர பூஜை, நான்காம் கால யாகசாலை பூஜைகள், மூல மந்திர ஹோமம், யாத்ரா தானம், கடம் புறப்பாடு உள்ளிட்ட நிகழ்ச்சிகளை தொடர்ந்து விமானம் மற்றும் ராஜகோபுரங்களுக்கு மகா கும்பாபிஷேகமும், மூலஸ்தான ஸ்ரீ அகோர மாரியம்மன் மற்றும் பரிவாரங்களுக்கு மகா கும்பாபிஷேகமும் நடைபெற்றது. இதில் அமைச்சர் தேனி ஜெயக்குமார், சட்டமன்ற உறுப்பினர் VP Ramalingam, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சுகுமாரன், ரமேஷ், சரவணன் உட்பட பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதைத் தொடர்ந்து கோட்டைமேடு பலராமன் ஏற்பாட்டில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அமைச்சர் தேனி ஜெயக்குமார் கலந்து கொண்டு நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி நிகழ்ச்சியினை துவக்கி வைத்தார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கோட்டைமேடு பலராமன் ஆலய நிர்வாகிகள் மற்றும் கோட்டைமேடு கிராமவாசிகள் செய்திருந்தனர்.
உள்ள விட்டு, உள்ள வாங்க, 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 தட்டு கொடுப்பா.